ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தோழி சரண்யா. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எயித்து தமிழ் தமிழில் உள்ள எயித்து தமிழ் நியூ புக்கில் உள்ள இயல் ஒன்றில் உள்ள தமிழ் மரபு தான், தமிழ் மொழி மரபு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, தொல்காப்பியரை பற்றி தான் கொடுத்துருப்பாங்க. வாழ்விலும் மொழியிலும் சில ஒழுங்குமுறைகள் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாழ்விற்குரிய ஒழுங்குமுறை வந்து ஒழுக்கம், சரிங்களா? அதே மாதிரி மொழிகளுக்குரிய ஒழுங்குமுறை வந்துட்டு மரபுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டில் பாருங்கள், நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம்னு வந்துட்டாலே தொல்காப்பியர் தான். சரிங்களா? இது எல்லாமே வந்துட்டு ஒரே தான் காப்பி பண்ணுறவர் யார்? தொல்காப்பியர். அப்படியா வச்சுக்கோங்க. மரபு நிலை தெரிதல் செயற்கு இல்லை, மரபு வழிபட்ட சொல்லி நான். மரபு நிலை மரபு வழி வந்துட்டாலே காப்பி தான். ஓகேங்களா? மரபு நிலை திரியினாலும் காப்பி தான், அதாவது தொல்காப்பியர் தான். சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்லும் பொருளும் பாருங்கள். விசும்புனா வானம், வி வா அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. மயக்கம், ஏன்னா சிலருக்கு இது கூட தெரியாமல் இருப்பாங்க, அதனால நான் உங்களுக்காக சொல்கிறேன். ஓகேங்களா? சிலருக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு பார்த்துக்கோங்க. விசும்புனா வானம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மயக்கம். மயக்கம்னா கலவை. நம்மளுக்கு மயக்கம் வந்துட்டால் நம்மளுக்கு என்ன நடக்குது ஒன்றுமே தெரியலையே, உடம்புல ஏதோ கலவை மாதிரி என்னமோ மாதிரி ஆகுதுன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இருதிணைனா உயர்திணை அக்ரிணை, இது நம்மளுக்கு ஆஸ் யூஸ்வலாக தெரியும். வளா அமைனா தவறாமை. ஓகேங்களா? அடுத்து ஐம்பால்னா ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன் பால் பலவின் பால். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மரபு. மரபுனா வழக்கம், திரிதல்னா மாறுபடுதல், செய்யுள்னா பாட்டு, தலா அல்னா தழுவுதல். இது எல்லாமே வந்துட்டு ஈஸியாக இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பாடலின் பொருள் அதுதான் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்துட்டு மொழிக்கு வந்துட்டு மரபுப்படி தான் வந்து எழுதணும், இப்போ பேசணும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்துலலாம் எல்லாமே கடைபிடிச்சிருப்பாங்க. இப்போ வந்துட்டு எல்லாமே கொஞ்சம் மாறிடுச்சு. எழுதுறது மட்டும்தான் நீட்டாக எழுதுறாங்க. அதுலேயும் கூட இப்போ வந்துட்டு கலப்படம் மாதிரி ஆயிடுச்சு. ஓகேங்களா? மாற்றி மாற்றி அவரோட இஷ்டம் போல் வந்து எழுதுறாங்க, ஏன்னா சட்டுன்னு புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அடுத்து அளபெடை பாருங்கள். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புலவர்கள் சில எழுத்துக்களை அவற்றிற்குரிய மாத்திரை அளவை விட நீண்டு ஒழுக்குமாறு ஒலிக்குமாறு பயன்படுத்துவது உண்டு. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள வளா அமை தலா அல் அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு லான்ற எழுத்து வந்து மூன்று மாத்திரை அளவு நீட்டு ஒலிக்கணும். அதற்கு அடையாளமாகவே லாவை அடுத்து ஆ வந்து சேர்த்துக்கிறாங்க. அப்போ லான்றது ரெண்டு எழுத்து, ஏன்னா அது வந்துட்டு நெடில் எழுத்து, ஆன்றது குறில் எழுத்து, ஆன்றது வந்துட்டு அப்போ ஒரு ஒரு மாத்திரை. அப்போ இதுக்காக தான் வந்துட்டு இது மூணு எழு மூணு மாத்திரையாக வந்து ஒலிக்கணும். பட் இவ்வாறு உயிர் எழுத்து நீண்டு ஒலிப்பதை தான் உயிரளப்படைன்னு சொல்லுவாங்க. இப்போ லாக்கு அடுத்து வந்துட்டு இங்கே உயிரெழுத்தான ஆ வந்திருக்கு இல்லைங்களா, அதுதான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதனை பற்றி உயர் வகுப்பில் பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு நூல்வெளி எப்பயுமே வந்துட்டு பார்ப்போம்.
அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், இளமை பெயர்கள் ஒளி மரபு. இளமை பெயரில் பாருங்கள், புலி பரல். சரிங்களா? புலி வந்து பரலில் பதுங்குன மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்படியே வச்சுக்கோங்க. சிங்கம்னா குருளை, சிங்கக்குட்டி குருளைக்குட்டி மாதிரி இருக்கு அழகா அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. யானைனா கன்று. ஓகேங்களா? யானை குட்டின்னு சொல்லக்கூடாது, யானை கன்று. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பசுனா கன்று, பசுனா கன்று. ஓகேங்களா? அடுத்து ஆடுனா குட்டி, அடுத்து பசுனா கன்று. ஓகேங்களா? அடுத்து ஆடுனா குட்டி, ஆட்டுக்குட்டின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புலினா உருமும். ஆமாம், புலி வந்து உருமும் இல்லைங்களா? சிங்கம் வந்து முழங்கும், அப்படியே கர்ஜிக்கும் அப்படின்னு கூட கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா யானைனா பிளிரும். அதோட சவுண்டு பார்த்தீங்கன்னா நல்லா க கவனித்து பார்த்தீங்கன்னா பிளிரும், பிளி பிளி அப்படின்னு சொல்லி தான் அது வந்து கத்தும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பசு வந்து கதறும். ஓகேங்களா? மா மான்னு கதறும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடு வந்து கத்தும். ஓகேங்களா? இது பாருங்க, தொல்காப்பியம். தொன்மை ப்ளஸ் காப்பியம் தான் தொல்காப்பியம். ஓகேங்களா? இது மிகவும் தொன்மையான காப்பியம் என்பதால் இப்பெயர் வந்து பெற்றுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மூன்று அதிகாரம் கொண்டுள்ளது. இது வந்து ஆல்ரெடி நான் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸாக கொடுத்துருக்கேன். இருந்தாலும் வந்துட்டு இந்த லெசனுக்கும் வந்து நான் நிறைய பேர் வந்து டென்த்துக்குள்ளதும் பார்க்காம இங்கே உள்ளது கூட பார்ப்பாங்க இல்லைங்களா, எயித்துக்குள்ளது கூட பார்ப்பாங்க இல்லைங்களா? அதனால் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்னு தான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இதில் வந்து மூன்று அதிகாரம் இருக்கும். எழுத்து அதிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம். ஒரு ஒவ்வொரு அதிகாரத்துக்கு வந்துட்டு ஒன்பது இயல்கள் இருக்கும். அப்போ மொத்தம் வந்து இருபத்தேழு இயல்கள் இருக்குது. சரிங்களா? இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்லாம் வந்துட்டு அதுலேயும் கொடுத்துருக்கேன், அப்படியே எழுதிக்கோங்க. Thank you friends. Subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எதுனாலும் எனக்கு. ஓகேங்களா? ஷேரும் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு.